என்னடா திடீர்னு வந்து பிரேக்கப் சொல்ற? ஏய் ஹலோ ஹலோ.
எனக்கு தெரியுமா, இப்பெல்லாம் அதான் நடக்கும் எனக்கு தெரியும். நீ ஒன்றும் வருத்தப்படாதம்மா, அண்ணன் நான் இருக்கேன். உனக்கு எதனால நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
என் தங்கச்சி அழுகிறது என்னால் தாங்க முடியல. டே, வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜண்டா. லவ் இதெல்லாம் இருக்கிறதானே, இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? சின்ன பொண்ணு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இப்படி அழுகிறியே. ஐயோ, நான் வேணா உனக்காக போய் பேசவா? அவன் காலில் விழுகிறேன்.
அண்ணா, நீ என்ன கண்டவன் கால்ல போய் விழுற? எனக்கு நீ தானா முக்கியம், அவன் எனக்கு வேணாண்ணா. என்னது பிரேக்கப்பா? ஏய் இப்படி சடனா சொல்ற? ஹலோ.
ஐயோ ஐயா, ஜோக்கு. என்ன சோழமுத்தா போச்சா? தெரியும்ல, நான் தான் சொன்னேன் இந்த லவ் கிவ்லாம் உனக்கு செட் ஆகாதுன்னு. கேட்டாதானே என்னமோ பாஞ்சுக்கிட்டு போனா பின்னாடி பைக்ல. இப்ப பாரு, எனக்கு அவன் அப்பவே தெரியும். அண்ணா நகர் சிக்னல் 4 பிள்ளைங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். அதுல வேற எல்லாம் அழகா இருக்காங்க. அப்பெல்லாம் பார்த்துட்டு உன்ன எங்க சூஸ் பண்ணிடணும் மொக்க டெஸ்டா அப்படின்னு நான் நினைச்சேன். உஷாராயிட்டான்.
டேய் சும்மா இருடா, சும்மா.
ஐயோ இரு. இங்க பாரியா ஃபீலிங்கு.
டேய் உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை.
என்னால முடியல முடியல, இருடா வரேன். மச்சி பார்ட்டி ரெடி பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய பண்ணு இருக்குது. மா மா தங்கச்சி வாமா, எவ்வளோ நேரம் ரெடி ஆவா? டைம் ஆச்சு போகணும்ல. வா சீக்கிரம் வா.
போலாமாண்ணா?
ம், என்னது இது?
ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்க போகிறோம்ல.
வெரி பேடுமா நீ. இரு நான் எடுத்துட்டு வரேன் ட்ரெஸ்ஸு.
அண்ணா எங்கண்ணா போற?
ம், புடி, இதை போட்டு வா.
என்னதுண்ணா இது? இதையா?
என்ன நீ இந்த காலத்து பிள்ளைங்களாம் எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, நீ கெத்தா இருக்கணும்ல. போட்டு வா போ. அண்ணன் சொன்னா கரெக்டாக இருக்குமா?
ம் ம்.
போ வாமா.
அண்ணா நல்லாவாண்ணா இருக்கு?
அழகா இருக்குமா, எல்லாம் ஓகேம்மா.
சரி,
இங்க பத்தியா
என்னண்ணா பண்ற?
இது எதுக்கு அப்படி ஜாலியா? ஊர்க்கண்ணே பற்றும் போல. தங்கச்சி வந்தோடனே சுத்தி போடணும். வா சுருதி போலாம்.
ஏ எருமாடு, டைம் ஆச்சுடி. மாலையை மூடிட்டு போயிடுவாங்க. நீ வரத்து காட்டியும் வா. சவுத்துக்கு பட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காத, சீக்கிரமா. யாரா வர?
ஓகேவா, போலாமா?
என்னடி ட்ரெஸ்ஸு?
ஏய் நல்லா தான்டா இருக்கு.
யா ஜி வா. நான் பசங்களாம் பார்த்து பின்னாடியே வரணும்னு நினைக்கிறியா? இதெல்லாம் பார்த்து ஏமாந்துருவாங்க. போ, நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வா, போ. சுடிதார் போட்டு வா, போ போ போட்டு வா.
சுடிதாரா? டேய்
வாங்குறேன் மறைச்சிக்கிட்டு. ம் ஏ வா சீக்கிரம்.
இப்போ ஓகேவா, போலாமா?
எல்லாம் ஓகே. சாலுங்க
ஏய் இது பலாசோ செட்ரா, இதுக்கு ஷால் கிடையாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஷால் போட்டால் தான் போக முடியும். போட்டு வா போ.
ஷோ சாவடிக்கிறானே.
ஆளை பாரு, பொண்ணுனா நீட்டாக வரணும். வருது பேய் மாதிரி.
ஓகே ஷால் போட்டாச்சு, போலாம்.
என்னது இது?
ஏய் ஷால்ரா.
ம் ஷால் இப்படி போடக்கூடாதுமா. ம் இப்படி போடணும்.
டேய் கண்ணு மறைக்குதுடா. டேய் டேய் எதுவும் தெரியலடா.
அட வா போலாம், வா போலாம்.